நானும்
வணக்கம்.
மீண்டும் எதற்காக வந்திருக்கீங்க?
ஏய் மோட் வாயை திறந்து பேசக்கூடாது.
ஐயோ, இவன் யாரு?
காட்டேரி ஏவல் விட்டுறாங்க. பிசாசு மாரி வந்து நின்னா பின்னாடி யாரு கேட்காது. நான் அவளை நாட்டு கேட்காது. ஒரு டிசிப்ளின் வேணா. இந்த மாதிரியா வருவேன் அந்த மந்த இல்லாத எப்படியே
எப்படி எப்பரா வரணும்?
மூஞ்சி அது மாதிரி காட்டாதே.
நல்லா ஸ்டைலா.
மரத்துல வவ்வால் தூங்கும் போது காட்டுங்க.
அண்ணா எப்படி வரணும்னு கேக்குறாரு, சொல்லி கொடுண்ணா.
எப்படி வரணும்?
பெண்களை பார்த்தால் எப்படி நடக்க வேண்டும்?
எப்படி
பாருங்க,
சொல்றியா மாமா, சொல்றியா?
அது மாதிரி வரணும்.
எப்படியா?
நடியில நடியில அது தூக்கு.
அதே மாதிரி அண்ணா போண்ணா,
கையை வந்து புத்தூருக்கு போய் அந்த மாதிரி இருக்கிறாயா? கையா வந்து போச்சு புத்தூர் கட்டை கட்டிக்கிறாங்க.
அதே மாதிரி வாண்ணா.
எப்பரா
லைட்டா லைட்டா சோல்டர் தான் தூக்க சொன்ன, காலை தூக்க சொன்ன.
உங்கால போகலையே.
கடை நாய் மாரி கால் தூக்குறியாடா பாய். காலை தூக்காத, சோல்டர் மட்டும். நீ திருந்தவே மாட்ட. லேசா எந்த பக்கம் தூக்குனா எந்த பக்கம் தூக்குங்கிறா? நீ வேலைக்கு ஆக மாட்டேன்னு நினைக்கிறேன். கூப்பிடு. நீ சீக்கிரமா cinema தாட்டமே நட.
பெண்ணே,
ஏய் பெண்ணே,
எதற்காக மீண்டும் அடக்குறீங்க என்ன?
லட்சுமி என்பவள் நீதானே? வேற மாத்தி ஆண்டி செல்வி சொன்ன.
ஏன்னா பொண்டாட்டியாடா உனக்கு?
என் பேர் செல்விதான்
ஏய் மறுபடி
அங்க பாருங்க.
உனக்கு பொண்டாட்டியாவா?
என்ன
ஏண்டி போடி வாழ் நான் கேட்கறத?
ஏங்க, நல்லவனா கூட இருந்தா நல்ல புத்தி வரும்.
அப்ப நான் யார் சொடா
திருடனா கூட இருந்தா திருடனா இருக்கணும். பைத்தியக்காரனா இருந்தாக்கா பைத்தியக்காரன் கூட இருந்தா பைத்தியக்காரனா இருக்கணும். சரிதானா? நான் யாரா கொடுக்குறேன்?
என்ன கூட கம்பீரமா?
நீ எப்படி கூப்பிடுவ? கம்பீரமா.
டேய் லட்சுமி.
லட்சுமி.
ஐயா, என்னோட பேர் செல்விதான்.
செல்வி
செல்வி
ஆமா,
உன்னோட பேரு? அப்பனா உன்னோட உண்மையான பேரு என்ன?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
உன்னோட பேரு
ஓகே.
உனக்கே
சொல்றேன்.
அமைதி இல்லா உலகத்திலே
ஆண்டவனை தேடுகிறேன்
என்னை ஆதரிப்பார் யார்?
போது
உறவே என்பது யார்?
யாரே
இறைவா, இது
செய்வது முறையா? கொடுமைகள் செய்வது முறையா? இறைவா இதுவும் சரியா?
யாரே?
அமைதியில் உலக
தவறு என்ன செய்துட்டாலே என் தலைமைக்கு ஏன் இந்த இறைவா?
தலைவா
யாரு?
தவறென்ன செய்தேன் தலைவா?
ஐயா,
தவறுக்கு நீதான் இறைவா.
நான் தவறு என்ன செய்துட்டேன்
தலைவனை ஆதரிப்பார் யாரும் இல்லை.
யாரா? யார் நல்லா?
ஆண்டவனை தேடுகிறேன், இறைவனையே தேடுகிறேன்.
யார் நல்லா? யார் நல்லா? யார் குழந்தை இது கடுத்து அங்க நான் பிறகு பாத்துக்கிறான். ராஸ்பால் பிச்சை பிச்சை.
சொல்றே.
சொல்லிவிடுகிறேன் ஐயா.
யாரு?
என்னோட பேர் தான் லட்சுமி.
வா. சொல்லிட்டாடா டேய், சொல்லிட்டாடா சொல்லிட்டாடா சொல்லிட்டாடா.
உண்மையை சொல்லிட்டா.
ஆகையா ஏன் முதல்ல போய் சொன்னா?
ஏன் சொன்ன? ஏன் சொல்றீங்க?
ஐயா
ஏன் சொல்றீங்க? பையன் சொல்றீங்க? ஏன் சொல்ற? நீ சொல்ல, நீ சொல்லாத, நீ சொல்லக்கூடாது.
வந்துட்டார் பிரகாஷ் ராஜ்.
என்னது?
பொய்ய சொன்ன, பையன் சொன்னியே.
யாரு?
சொல்ல சொல்ல, நீ சொல்ல.
டேய் இவன்.
டேய் எக்கோ பாதே.
ஐயா, இங்க பாருங்க, பேர் கேட்டீங்க, நான் போயிட்டு வரேன்.
நீ சொல்றியா அதுக்கு எக்கோ அது? ஏய் போடி அப்படியே.
டேய் லட்சுமி, உன்னைத்தான் கானகம் முழுவதும் தேடி வந்தேன்.
எதற்காக?
எனக்கென்று நாடு கிடையாது, நகரம் கிடையாது.
நாடு கிடையாது, நீங்களாம் புறம்போக்க.
இல்ல மானாரி குழம்போடு இல்லைன்னா உள்ள போயிருக்கோம். ஏமா
அவன் கேட்கிறான், வேகமா சொல்லக்கூடாதா? டேய், எங்களுக்கென்று நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், அதில் செல்வங்கள் பிறத்தவங்க வேண்டாம்.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் சொல்?
லட்சுமி, நீ வந்தால் என் இல்லறத்திலே செல்வங்கள் குறையில்லாமல் இருக்கும்.
நான் வர வேண்டுமா?
அள்ளி கொடுக்க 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 குறையில்லாமல் இருக்கும் செல்வம்.
ஆமா வாய்
என் உயிரே போனாலும் சரி, உங்க கூட என்னால் வர முடியாது.
வாய் முண்டை இருக்கிற வீட்டுக்கே போறியா? எங்க வீட்டுக்கு 4 நாளைக்கு வாங்கிட்டு பாய.
வரமாட்டாளா?
எவ்வளவு வறுமையில இருக்கிற நானே எங்க வீட்டுக்கு ஒரு 4 நாளைக்கு அனுப்பி வைக்க கூடாது?
வரமாட்டா?
வந்து விடுகிறேன் ஐயா, என்னை அடிக்க வேண்டாம்.
அப்படி வா வழிக்கு.
நானும் தன்னதான் இந்த கானகத்தில் அனாதையாக சுத்தி கொண்டிருக்கின்றேன். எனக்கு யாருமே உறவு உற்றார் உணவு யாருமே கிடையாது.
யாரும் கிடையாது.
நீ உங்களை பார்த்தால் எங்கே புறம்போக்கு மாதிரி தெரிகிறது.
தெரியும் தெரியும்.
யாரு புறம்போக்கு?
தினத்தந்தி பேப்பர்ல வந்தா புறம்போக்குன்னு
என்னதா?
உங்களை பார்த்தால் அப்படிதான் தெரிகிறது.
இருக்கட்ட விடு.
நானும் ஒரு அனாதை. உங்களுக்கு நாடு நகரம் வேண்டும், அவ்வளவுதானே.
ஆமா, பொன் பொருள் வேண்டாம்.
செல்வ வேண்டாம்.
என்னை அடிக்க வேண்டாம் ஐயா.
எங்க நாடே அப்படியே தங்கமயமா மின்னணும்.
நீங்க கேட்டபடியாக நாடு நகரம் அனைத்தும் நானே இப்பொழுது கொடுக்கின்றேன். ஓம் லட்சுமி.
ஆஹா எஜமா, மாளிகை பார்த்து அப்படியே தங்கமா மின்னுது.
பார்த்தாயடா வைடூரியம் புஷ்பராகம் கோமதகம் 9 நவரத்னங்கள ஜல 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 இருக்கிறாரே.
அப்படியே கும்பல் கும்பலா. ஆமாங்க.
உள்ளே சென்று இவள் கொட்டிருக்கும் செல்வத்தை
ஐயா
ஆமா,
வாரி கொடு, குறையாமல் இருக்குதா பாரு. ஏண்டா?
நமக்கு தான் எல்லாம் வந்துருச்சு இல்ல?
ஆமா வந்துச்சு.
எல்லாம் வந்துருச்சு இல்ல? இதுக்கு மேல விழுந்தாத்துக்க வியாங்க.
ஏண்டா செல்வம் பாருடா.
ஆடா என்னடா இது? ஓஹோ ஐயா, இந்த பக்கம் பார்த்தா தங்கமா குவிஞ்சு கிடக்குது, அந்த பக்கம் வெள்ளியா குவிஞ்சு கிடக்குது, இந்த பக்கம் போல்டா குவிஞ்சு கிடக்குது, அந்த பக்கம் வாசரா குவிஞ்சு கிடக்குது, இந்த பக்கம் மொத்தம் சுரு.
இதுல குமிச்சு வச்சு போல்டு வாசர ஃபுட்பால் இதெல்லாம் அங்கதாங்குதா?
இல்லைங்க, தங்கமயமா மின்னுதுங்க.
அதெல்லாம் செல்வங்கள் அல்ல அல்ல குறையாமல் இருக்கிறது.
அத்தனை செல்வம் வந்து விட்டது. ஆமா,
அப்படி என்றால் இந்த லட்சியம் நமக்கு தேவை கிடையாது.
இதுக்கு மேல நமக்கு எதுக்கு வா?
செல்வம் வந்து விட்டது. போடி.
யோ லட்சுமி, ஓ
ஏண்டா அழுகுறான்?
சென்று வருகின்றேன் ஐயா.
வா
வா வா.
ஐயா.
செல்வங்கள் யாரும் குறைவில்லாமல் இருக்கிறது.
ஆமாங்க, அரண்மனை உள்ளே சென்று பார்த்து விட்டு வரலாம்.
புறப்பட போலாம்.
வா வா வா. போச்சு போச்சு, மொத்தம் போச்சு.
ஏண்டாடி, நான் ஒரு வார்த்தை நிமிர்ந்து பார்த்தனா நீ தானே பார்த்த உள்ள அவளை போடணும்.
ஆமா,
லட்சுமி போயிட்டாடா,
கம்யூனிட்டி முண்டை சுத்தமா துவச்சி எடுத்து முட்டாளே.
மொத்தத்தை வாரி போயிட்டாடா, நீ
வானா வர்றா மொத்தமா, இல்லைன்னா மொத்தமா துவச்சி எடுத்து போடுறான்.
தோச்சிட்டாடா.
ஐயா, அப்படின்னா அந்த லட்சுமி வேற எங்க போக கூடாது.
ஏய் போகக்கூடாது, புறப்படுறா.
சிறை பிடித்து காராகிரகத்தில் அடைப்போம்.
கானகத்தில் முழுவதும் இப்படி வாழ்ந்து கொண்டிருப்பதா? இப்போது என் கணவனை பார்க்க வேண்டும். நான் வருகின்றேன். மீண்டும் எதற்கு வந்திருக்கின்றீங்க நீங்க?
செய்யலாமா அந்த மாதிரி வேலையா?
செய்யலாமா?
உன்னை மட்டும் தானே போக சொன்னான், மொத்தமா துவச்சின்னு போக சொன்னான்.
செய்யலாமா?
என்னடா ஆச்சு உங்களுக்கு?
செலவு கூட 5 ரூபாய் இல்லாத டீ கடன் சொல்லிட்டு சாப்பிட்டு வர்றான் அவன்.
நீங்க சொன்னபடியாக அனைத்து செல்வங்களும் கொடுத்து விட்டு என்னை போ என்று சொன்னால் அனைத்தும் போய்விட்டது. அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
போனா மொத்தத்தையும் எடுத்து முடுவேன்.
இங்க பாருங்க, லட்சுமி இருக்கும் வரைதான் செல்வாக்க இருக்கும். லட்சுமி போய் என்றால் போய்விடும் அனைத்தும்.
அப்படின்னா லட்சுமி இருக்கிற வரையிலும் தான் செல்வாக்கு இருக்கும்.
ஆமா,
போனா மொத்தமா எடுத்து விடுவேன். அதனால நீ இதுக்கு மேல எங்கேயும் போக கூடாது.
வெளியே போனா செல்வம் போயிடும்.
அரண்மனையில. ஆமா,
இவ அரண்மனையில இருந்தா செல்வங்கள் குவிந்து கிடக்கும்.
அந்த இடத்துக்கு
போயிருக்கா வாடே நீட்டு கையா.
போடுற விலங்கு. தாத்தா
இந்த லட்சுமி எங்க கோட்டைக்கு வந்துட்டு இல்லையா? இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இந்த இடத்திற்கு லட்சுமிபுரி, இந்த கோட்டைக்கு லட்சுமிபுரி வாழ்க.
லட்சுமிபுரி. லட்சுமிபுரி.
ஆமா.
ஐயா,
லட்சுமி நிறைந்த நாடு, லட்சுமி ஆச்சரம் விளங்கியது.
ஆமாங்க.
ஆகியால் லட்சுமிபுரி என்ற நாட்டின் பெயரை சுட்டு விட்டார்.
பக்க வியாதி அவனுக்கு ஏன் கை இப்படி இப்படி காமிச்சுக்கிற?
யாருங்க?
சரிதாங்க.
யாருங்கடா?
தலை வா.
தல்றா சொல்ல.
நட நட.
திருமலை கண்ணன் விளையாட போனாங்க, இன்னும் வரல.
பெத்தவளே, என்னடா குழந்தைங்க விளையாட போச்சு, இதுவரை ஆளையே காணுமாமா?
நேரத்தோட வரமாட்டேன்றானு இப்படியே தான் விளையாண்டு இருக்காங்க.
என்ன நேரமும் விளையாட்டுத்தனமாவே இருக்குதுங்கம்மா குழந்தைங்க.
எங்கதான் போறானுங்க, எங்கதான் வரான்னு தெரியல.
அம்மா
கண்ணா என்னடாச்சு?
அது எதுக்கு நான் போய் அதை எடுத்து ஓர ஐயோ அம்மா,
என்னடாச்சு?
என்னாச்சு தெரியல இளவரசருக்கு.
வாடா ராஜா, என்னடாச்சு?
ஐயோ அம்மா,
ஏன் இளவரசு
உட்கார்ற உட்கார்ற.
அம்மா,
என்னடாச்சு?
என்னாச்சுங்க?
ஏன் அழுதுன்னு வரேன்?
அம்மா, ஐயோ எரிதே
மிக்ஸ்
ஐயோ
எரிதே,
ஏங்க
என்னடா என்னடாச்சு?
வலி
மிக்சியில கை விட்டீங்களா?
வலிக்குது வலிக்குது
என்னடாச்சு கண்ணா?
விரல் மேல கை விட்டியா? என்னங்க ஆச்சு?
வலி,
என்னங்க ஆச்சு? சொன்னா தான் தெரியும்.
என்னாச்சு?
என்னாச்சு?
ஐயோ எரிதே எரிதே,
என்னடாச்சு சொன்னா தாண்டா எனக்கு தெரியும்.
வலிக்குதுமா.
என்னடாச்சு உனக்கு?
என்னங்க ஆச்சு?
நானும் அண்ணன் இருக்கிறாரு திருமலை.
ஆமா, ரெண்டு பேரும் விளையாட போனீங்க,
ஆமா,
ரெண்டு பேரும் சண்டை போட்டோம்.
சண்டை போட்டீங்களா?
சண்டை போட்டீங்களா?
அந்த வால் பயிற்சி, வால் பயிற்சி, வால் சண்டை.
சண்டை போடுறதுக்கு அம்சம் விடுறான். வால் சண்டை.
அந்த நேரத்திலே என் கையை வெட்டிட்டாவ.
அந்த நேரத்துல ஐயோ டேய் டேய் ஆச்சுடா, ரத்தமா வழியுதடா.
ஏம்மா ஐயோ ரத்தமா ஒழுகுதாம்மா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ எரிதே எரிதே,
எப்படி ஒரு 6 கட்டு போட்டா தான் அடங்கு மெழுகுதம்மா.
டேய் அமைதியா கண்ணா, நீ அழாதப்பா, வாப்பா மெல்ல வா.
வாங்க ஐயா, நான் மாட்டாசிக்கிட்டு போறேன் வாங்க.
வலிக்குதே வலிக்குதே
குழந்தை கூட்டிட்டு போடா.
மருத்துவமனைக்கிட்டு போறேன் வாங்க ஐயா, வாங்க ஐயா.
வலிக்குதே, வலி.
பாபா
வாடா.
வரா மத்தியா?
தம்பி வந்தானாமா? அம்மா, தம்பி கண்ணை வந்தானா?
என்னடா செய்த?
எடுத்து சொருமா.
என்ன சொன்ன
தம்பி கண்ணை
கண்ணா?
அம்மா இதை சொருமா, இதை சொருமா.
வந்தானாமா?
நீ சொருவியா நான் சொருவா?
இருடா, டேய் அடி வாங்குவேன்.
முந்தாடிமா நீ குடிக்கலாம் நான் குடிக்கணும்.
அட பாவி, அவன் தான் புடிச்சு உயிர் இருக்கான், அதனால புடிச்சு சாவடிச்சிருக்கியா?
அவன் தான் குடிக்க மாட்டானாமா. சொன்னதையே செய்யுமா? கேரி பிள்ளை, சீ கிளி பிள்ளை.
இல்ல அவுத்து போடுவேன்.
ஓ நவுத்திலே நவுத்தில சீமாலாக்கிறமா நீ.
ஏய், இந்த நாட்டில் இருக்க கூடாது.
நவுத்தி விடுற.
பலகாரா வாடா.
ஏமா
டேய், இந்நாட்டில் இருக்கக்கூடாது. அதனால இந்த ஆடை மத்தியம் அகற்று.
அரசாங்க உடையலாம்.
டேய், ஆடையில அகற்றிட்டா?
ஏமா அத்தனையும் அத்தனையும் வாங்கிட்டுமா.
எங்கடா எங்கடா அது?
இது எங்க வைக்கோ?
பாவி, டேய், என் தலைமுறை வைடா, என் தலைமுறை.
இந்தாம்மா இந்தாம்மா.
வாய மூடி.
என்ன
எங்கடா வைக்கிற பாவி?
எங்க எடுத்து வைக்கிறா?
அட சே, அரண்மனை போய் வைடா போயிட்டு.
அரண்மனையா?
ஆமாண்டா,
அரண்மனை எங்க எடுத்து வைக்கோ?
பீரோல வையண்டா.
மேல மேல வைக்கோ, கீழே வைக்கோ?
இதெல்லாம் மாடா சொல்லணும் உனக்கு. கீழே வைப்பா, கீழே வைக்கதான் நல்லா இருக்கும்.
கீழே வச்சா செல்ல வச்சிருமா, மேல வச்சா எலி தூக்கி முடும்.
அதனால வேற எங்கதான் வைக்க போற?
நடுப்புற வைக்கிறேன்.
நடப்புற எப்படிதான் வைப்ப நீ?
ஏமா என்ன
துணி ஃபுல்லா அடக்கிட்டு இருக்க பீரோல எப்படி வைப்ப நீ?
துணி தூக்கிட்டு தான் வைக்கிறேன்.
ஐயோ
துணியெல்லாம் எடுத்துட்டு வைக்கிறேம்மா.
அம்மா,
டேய், அதான் எந்த
எடுத்து வரும். எந்த தாசி வைத்தாலும் எந்த வேசி வைத்தாலும் வாய் தரகட்டா, இது நாட்டிலே இருக்க கூடாது.
பெருமட்ட வார்த்தைகள் கூற வேண்டாம் ஐயா.
நீ விரல வெட்டானம்மா.
வாய மோடு. பாவி பாவி. ஆமாண்டா.
இது கிடக்குதம்மா.
டேய், அவனுக்கு ஏதாச்சும் கொடுத்தியாடா? குழந்தை வாழு வாழு கத்தினுக்கிறானடா.
குழந்தைக்கு பீ பிஸ்கட் கொடுத்துக்கிறேன். C tea biscuit.
ஏய், எல்லாம் எல்லாம் ஷார்ட்டா தான் போவியா நீ?
ஆமாம்மா, சாட்டை போனதா பட்டுன்னு போலாம்.
யாரும்
சுத்திட்டு போனா நேரம் ஆகுது 11 ஆகும்.
பா வீரபாகு, இன்னொரு விஷயம் முக்கியமா.
சொல்லுமா. சொல்லு சுலோசனா. கை மேலே வைக்கிறமா, வேக்காட்டில் மனசு கடிச்சு மாறிட போகுது.
ஏப்பா இதா
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நான்.
ஏன் என்னப்பா என்ன உந்த ப்ராப்ளம் உந்து?
அதான் ப்ராப்ளம்.
சரிப்பா அது விடு.
ஆ
இந்த விஷயம் என் வீட்டுக்காருக்கு தெரியவே கூடாது.
ஆ நான் சொல்ல மாட்டேமா,
ஆமாடாப்பா, உன்னை கையெடுத்து கும்பிட்ற சாமி, உன்னைதான் நான் மலையாட்ட நம்புறேன் நானு.
சத்தியமா நான் சொல்ல மாட்டேன். ஆனா மெத்தி காட்டா வளரிடுவேன் நான்.
ஐயோ என்னடாப்பாடே,
அதனால என்னை தனியா விட்டு போவாதான், எப்பவும் கூடவே இருக்கிறேன்.
கண்டிப்பாடா, இத கண்டிப்பாடா.
என்னை வச்சுக்கோ, பக்கத்திலே வேலைக்கு வச்சுக்கோமா. ஆ ஆ மேல போய்.
இந்த பதிவிட உனக்கு மேல பதி,
பூவரசா,
ஆ
மேல ஒரு பதவி காத்திருக்குது.
அந்த இடத்துக்கெல்லாம் நான் வர மாட்டேன். அவன் ஒரு ஆள் தான், பதவி மட்டும்தான் நம்மளுது.
அந்த ஆண்டவன் ஒருவனே.
இப்பயே கண்ணு கட்டுதப்பா.
கண்ணு கட்டுதா? எப்படின்னா தென்னை கட்டு, அப்புறமா கண்ணை கட்டும்.
ஏய் நல்லா பேச கத்துனுங்கிறடாப்பா நைனா.
ஆ ஆ பின்னா. ஆ ஓ
ஏய் உன்னை பின்னாடி கவனிக்கிறேன் நான் ஒரு நாளைக்கு.
ஒன்றும் பண்ண முடியாது, நீ போனிய.
அப்ப நீ கவனிக்கிறியா?
ஆ வேலைக்கா.
அடடட நான்சென்ஸ்.
ஆ ஓ சூப்பர்.